அம்மா, ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோமா, போலாமாம்மா?
இப்ப எதுக்கு அத்தையை இவ்வளவு அவசரப்படுத்துறீங்க?
அத்தை தானே காலையிலே சொத்து எழுதி தரேன்னு சொன்னாங்க.
சொன்னாங்க தான், அதுக்குன்னு இப்படியா கிடந்து அவசரப்படுத்துவீங்க? அப்படி என்ன உங்களுக்கு சொத்து முக்கியமா போச்சு?
ஏய், மறுபடியும் பேசி முடிச்ச விஷயத்தை ஆரம்பிக்காத. அம்மா அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ண சொன்னாங்க, அதையும் பண்ணியாச்சு. இப்ப என்ன புதுசா மாத்தி பேசிக்கிட்டு இருக்க? அம்மா கிளம்பலாமா?
வேணு, விடு. எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்ட? அவங்க ஒரு முடிவோட தான் இருக்காங்க. அவங்க முடிவை எதுக்கு நம்ம மாத்திக்கிட்ட?